NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ் மூவி பிக்சர்ஸ் மற்றும் ஸ்ரீ ஐயப்பா மூவிஸ் நிறுவனங்கள் சார்பில் பொள்ளாச்சி எஸ் மகாலிங்கம், டி கண்ணன் மற்றும் ஆயிஷா அக்மல் இணைந்து தயாரிக்கும் படம் மிக்சிங் காதல். இதை இயக்குனர் NB Ismail இயக்கியிருக்கிறார். அந்த படத்தை இதில் அறிமுக நடிகர் சிண்டிய நாயகன் நடித்திருக்கிறார். சம்யுக்தா வினயா நாயகியாக நடித்திருக்கிறார். இவருடன் ஸ்ரேயா, பாவனா, பிரியங்கா, திவ்யா, அம்பானி சங்கர் உள்ளிட்ட பல முக்கிய வேடங்கள் நடித்திருக்கிறார்கள். சாதிக் அவர் ஒளிப்பதிவு செய்திருக்கும் படத்துக்கு ராஜேஷ் மோகன் மற்றும் குணேஸ்வரன் இசையமைத்துள்ளனர். கவிதை படத்தொகுப்பு செய்ய கலை இயக்குநராக ஏ கார்த்திக் பணியாற்றிருக்கிறார். இஸ்மாயில் மற்றும் கோனேஷ் பாடல்கள் எழுதியுள்ளார்கள். மக்கள் தொடர்பாக கார்த்தி பணியாற்றிருக்கிறார். விரைவில் திரையரங்கில் வெளியாக இருக்கும் மிக்சிங் காதல் படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெற்றி விழா காதலர் தினத்தை முன்னிட்டு பிப்ரவரி 14ஆம் தேதி சென்னை பிரசாத் லேப் தேட்டரில் நடந்தது. இந்த பெப்சி தலைவர் செல்வமணி, கில்டு தலைவர் ஜாகுவார் தங்கம், இசையமைப்பாளர் தினா, தயாரிப்பாளர் சங்க இணை செயலர் சவுந்தரபாண்டியன், தயாரிப்பாளர் சங்க செயற்குழு உறுப்பினர் மற்றும் PRO சங்க தலைவர் விஜயமுரளி, இயக்குனர் ரஷீத், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி உள்ளிட்ட ஏராளமான சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள். RK Selvamani பேசும்போது, இயக்குனர் இஸ்மாயில் எனக்கு நெருங்கிய நண்பர். அவர் என்னை அழைத்த போது நீண்ட நாட்களுக்கு பிறகு படம் பண்ணியிருக்க நிச்சயம் நான் வருவதாக சொன்னேன். இந்த கால தினம், அதனால் என் மனைவியை டின்னருக்கு அழைத்து செல்வதாக கூறினேன். அவரும் இதற்காக ஊரிலிருந்து வந்திருக்கிறார். அதனால் காலதாமதம் பண்ணி மிக்சிங் காதல் மூலம் என் காதலை கெடுத்து விடாதே என்று சொன்னேன். அவரும் உங்களை உடனடியாக அனுப்பிவிடுகிறேன் என்றார். ஆனால் இங்கு வந்தால் 7:30 மணி நிகழ்ச்சி தொடங்கவில்லை. இது போன்ற சூழ்நிலை சில நேரங்களில் ஏற்படத்தான் செய்யும். நாம் அதை பொறுத்து கொள்ள வேண்டும் என்றார். தற்போதைய காலகட்டத்தில் திரையுலகம் கொரோனா காலகட்டம் போல் தான் சென்று கொண்டிருக்கிறது. இந்த சினிமாவில் தேவை சமூகத்திற்கு அதிகமாக தேவைப்படுகிறது. அனைவரும் அனைத்து படங்களையும் பார்க்கிறார்கள். ஆனால் அவர் படங்களை எதிர்பார்க்கிறார்கள் என்பதுதான் தயாரிப்பாளருக்கு தெரியவில்லை. ஒரு திரைப்படத்தின் மூலம் பல வழிகளில் வருமானம் வருகிறது. ஆனால் அவை தயாரிப்பாளர் கிடைக்காத ஒரு நிலை தான் இங்கு இருக்கிறது. ஆண்டுக்கு சுமார் 250க்கும் மேற்பட்ட படங்கள் வெளியாகிறது. அதன் மூலம் திரைப்படத்துறையினர் சுமார் 3000 கோடி வியாபாரம் நடைபெறுகிறது. அதன் மூலம் GSTயாக 540 கோடியும், லோக்கல் வாரி வரியாக ரூபாய் 100 கோடி மற்றும் வருமான வரி என சினிமா துறை மூலம் அரசுக்கு சுமார் 1000 கோடி கிடைக்கிறது. ஆனால் சினிமா துறைக்கான ஒரு முறையான கட்டமைப்பு இல்லை. இந்த ஒரு திரைப்படம் திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் அது என்ன ஷோவில் ஓடுகிறது என்று சரியாக தெரிவதும் இல்லை. அப்படி ஒரு சிக்கலில் தான் இன்று சினிமா இருக்கிறது என்றார். மிக்சிங் காதல் படத்தை பார்க்கும்போதே அது ரசிகர்களுக்கான அனைத்து விஷயங்களும் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை இஸ்மாயில் எடுத்துக்கிறார் என்பது தெரிகிறது. படம் சிறப்பு வந்திருக்கிறது. இந்த சிறிய படத்தின் நிகழ்ச்சிக்கு இவ்வளவு மீடியாக்கள் வந்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. கேமரா வைப்பதற்கு இடமில்லாத அளவுக்கு நிறைய கேமராக்கள் வந்திருக்கிறது. நான் வாழ்த்துகிறேன், இந்த படம் வெற்றி அடைய என்றார். தயாரிப்பாளர் டி கண்ணன் பேசும்போது, எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்க அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் பொள்ளாச்சி சேர்ந்தவன். என்னை முதன் முதலாக திரையுலகில் தயாரிப்பாளர் அறிமுகப்படுத்திய இஸ்மாயில் அண்ணனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். தயாரிப்பாளர் பொள்ளாச்சி மகாலிங்கம் பேசும்போது, இது எனக்கு முதல் மேடை. இந்த மேடை ஏற காரணமாக இருந்த இஸ்மாயில் அண்ணனுக்கு நன்றி. இந்த மேடை ஏறுவதற்கு பல வருடம் கஷ்டப்பட்டிருக்கிறேன். இது போன்ற பல மேடைகளை நான் ஏற வேண்டும். அதற்கு உங்களை ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இசையமைப்பாளர் கோணேஸ்வரன் பேசும்போது, எங்கள் மிக்சிங் காதல் நிகழ்ச்சிக்கு வந்திருக்க அனைவருக்கும் நன்றி என்றார். இது எனக்கு இரண்டாவது படம். பாடல் எப்படி இருக்க வேண்டும் என்று அவரிடம் கேட்டேன். ஏற்கனவே ஐரட்டி விவசாயிகளுக்கான ஒரு பாடல் பண்ணோம். அதே போல என்ன பண்ண வேண்டுமா என்று கேட்டேன்.
அது ஒரு வித்தியாசமான படம். ஹை ரேட்டில் வந்து ஐயா ரேட்டில் நல்ல சாப்பாடு போட்டோம். இந்த பத்தில் பாசுமதி அரிசி போட்டு மட்டன் பிரியாணி செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அதனால் அவர் கேட்ட பிரகாரம் இசையமைத்து கொடுத்தேன் என்றார். அதே மாதிரி இன்னொரு இசையமைப்பாளர் ராஜேஷ் மோகன் பேசும்போது நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. நான் நல்லபடியாக வந்திருக்கிறது. அனைவரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நடிகை பிரியங்கா பேசும்போது அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரியங்கா, பெங்களூர் சேர்ந்த பெண். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பளித்த இயக்குநர் இஸ்மாயில் நன்றி என்றார். இசையமைப்பாளர் தீனா பேசும்போது இரண்டு இசையமைப்பாளர்கள் இந்த படத்தை பணியாற்றுகிறார்கள். அவர்கள் பணி மிக சிறப்பாக இருக்கிறது. அவர்களுக்கு என் வாழ்த்துக்கள். அவர்கள் இசைக்கலைஞர் சங்கத்தில் இருக்கிறார்களா என்பது தெரிய வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் கண்டிப்பாக அதில் உறுப்பினராக சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஒளிப்பதிவு சாதிக் கபீர் பேசும்போது மேடையில் இருக்க அனைவரும் ஜாம்பவான்களுக்கு நன்றி. நான் மலையாளத்தில் நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறேன். தமிழில் நான் பண்ணும் முதல் படம் இந்த படம். எனக்கு இந்த அறிமுகப்படுத்தினார். அதனால் இஸ்மாயில் நன்றி என்றார். நடிகை ஸ்ரேயா பாவனை பேசும்போது அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பளித்த இஸ்மாயில் சாருக்கு நன்றி. எங்கள் படத்தின் இசை வெளியீட்டுக்கு வந்திருக்கும் அனைத்து ஊடகத்தினர் மற்றும் சிறப்பு விருந்தினர்களுக்கு நன்றி. நான் கன்னட படங்கள் நாயகியாக நடித்துகிறேன். மிக்சிங் காதல் மூலம் தமிழ் அறிமுகமாகிறேன் என்றார். கில்டு தலைவர் ஜாகவத் தங்கம் பேசும்போது மிக்சிங் காதல் படத்தை பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர் மிக அற்புதமாக இருந்தார். இயக்குநர் இஸ்மாயிலுக்கு என் பாராட்டுகள். ஹீரோ 4 பெண்களும் புரண்டிருக்கிறார். அவரை பார்க்கும்போது ஆண்கள் நிச்சயம் பொறாமைப்படுவார்கள். பிரமாதமாக பண்ணியிருக்கிறார்கள் படத்தை என்றார். நடிகர் அம்பானி சங்கர் பேசும் மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் நன்றி. எனக்கு வாய்ப்பளித்த இஸ்மாயில் சாருக்கு நன்றி என்றார். மூத்த பத்திரிகையாளர் பேசும்போது அவரும் இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என்றார். தயாரிப்பாளர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் மற்றும் PRO சங்க தலைவர் விஜயமுரளி பேசும்போது நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்கள், பத்திரிகையாளர்கள், அழைப்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இஸ்மாயில் சார் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் புன்னகை மன்னன் என்ற பெயருக்கு ஏற்றவர். அதனால் தான் அவரை பெண்கள் இஸ்மாயில் என்று சொல்கிறார்கள். படத்தின் நாயகன் ஷிண்டோவுக்கு மச்சம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த அளவுக்கு 4 நடிகர்களுடன் புரண்டிருக்கிறார். இந்த படத்தின் நடன இயக்குனர் டயானா சிறப்பாக வேலை வாங்கியிருக்கிறார்கள். செல்வமணி சாரின் வாழ்த்து கேமராமேனுக்கு நோபல் பரிசு கிடைத்தது போல சிறு முதலீட்டு படங்கள் வெற்றி அடைந்தால்தான் சினிமா ஆரோக்கியமாக இருக்கும். பெரிய படங்கள் நினைக்கும் படங்கள் ரிலீஸுக்கு பிறகு சிறிய படங்களாகிறது. சிறிய படங்கள் என்று நினைக்கும் படங்கள் வெளியீட்டுக்கு பிறகு மூலம் வசூல் மூலம் பெரிய படமாகி கொடுக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த வந்திருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் நிகழ்ச்சிக்கு உள்ளிட்ட படம் பற்றிய தகவல்களை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அப்போதுதான் படம் பற்றி மக்களுக்கு தெரிய வரும். சிறிய படங்களுக்கு பத்திரிகையாளருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தயாரிப்பு சங்க இசை இணை செயலாளர் சவுந்தரபாணி பேசும்போது இந்த மிக்சிங் காதல் பெரிய அளவுக்கு வெற்றி பெறும் என்று வாழ்த்துகிறேன் என்றார். இயக்குனர் ரஷீத் பேசும்போது நாங்கள் ஒரு காதல் படம் பண்ணிட்டு கஷ்டப்பட்டோம். இங்கே மிக்சிங் காதல் இந்த தலைப்பு வைக்கப்பட்டுள்ளது. ட்ரெய்லர் பார்க்கும்போது நான் தலைப்புக்கான காரணம் தெரிகிறது. பொதுவாக இஸ்மாயிலிடம் அனைவரும் கேட்பது இவர் எப்படி தொடர்ந்து படம் பண்ணுகிறார் என்ற ஒரே கேள்வி மட்டும்தான் காரணம். அவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மன அழுத்தம் இருந்தாலும் சிரித்து கொண்டே அதை கடந்து போவார். அவர் நிச்சயம் அவர் எடுக்கிற படம் ஒவ்வொன்றுமே ஈஸியாக வெளியாகி விடுகிறது, எப்படி என்று தெரியவில்லை என்றார். நடிகை திவ்யா பேசும்போது அனைவருக்கும் வணக்கம். இது என் முதல் தமிழ் படம். எனக்கு வாய்ப்பளித்த இஸ்மாயில் சாருக்கு நன்றி என்றார். நடிகை சிண்டோ பேசும்போது என்னை போன்ற புதிய முகத்தை நாயகனாக தமிழ் சினிமா அறிமுகப்படுத்திய இயக்குனர் இஸ்மாயில் சாருக்கு நன்றி. தயாரிப்பாளர் கண்ணன் மகாலிங்கம் ஆகியோருக்கு நன்றி என்றார். தயாரிப்பாளர் மற்றும் நடிகர் ரிஷிராஜ் பேசும்போது அனைவருக்கும் வணக்கம். இஸ்மாயில் 10வது பட வாழ்த்துக்கள். 10 படம் பண்ண வாழ்த்துக்கள். படத்தில் நாயகன் நாயகி என அனைவருமே புதுமுக இருக்கிறார்கள். படம் வெற்றியாட வாழ்த்துக்கள் என்றார். நடன இயக்குனர் டயானா பேசும்போது நான் நடன இயக்குனராகி ஒரு வருடம் ஆகிறது. இதுதான் என் முதல் மேடை. இந்த படத்தில் 2 பாடல்கள் பண்ணிக்கிறேன். நாயகன் நாயகி உள்ளிட்ட நடிகர்கள் அனைவருக்கும் சிறப்பாகவும் வேகமாகவும் பணியாற்றியுள்ளார்கள். அவர்கள் வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் என் இஸ்மாயில் பேசும்போது, மேடையில் இருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோர்களுக்கும் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. என்னுடைய பணியாற்றிய என்று சொல்வதை விட நாங்கள் அனைவரும் சேர்ந்து தான் செய்கிறோம். என் நிறுவனத்தில் பெயர் ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்ஸ். எனவே என்னுடன் பணியாற்றும் அனைவரும் எனது நண்பர்கள் தான். அவர்கள் பணியாற்றுபவர்கள் என்று சொல்ல மாட்டேன். அனைவரும் சமமாக இருக்க வேண்டும், எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவன். இன்றைய நிகழ்ச்சிக்கு அனைவரும் வந்திருந்து வாழ்த்தியதுக்கு நன்றி என்றார். அதே மாதிரி இந்த படம் இதை மக்களிடம் பரிமாறுபவர்கள் மீடியா நண்பர்கள் தான். அவர்கள் எனக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறார்கள். இந்த படத்திற்கும் அதை எதிர்பார்க்க இந்த படத்தை கன்னடத்திலும் பண்ணியிருக்கிறோம். எனவே இந்த படத்தை சேர்க்க வேண்டிய இடத்தை சேர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்று கூறினார். பின்னணி பாடகி வினிதா பேசும் எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த இஸ்மாயில் சாருக்கு நன்றி என்றார். நடிகை சம்யுக்தா வின்யா பேசும்போது, நான் கன்னட நடிகை, 15 கன்னட படம் கதாநாயகன் நடித்திருக்கிறேன். அதில் 8 படங்களில் வெளியாகிவிட்டது. நான் மாடலாக என் வாழ்க்கை தொடங்கினேன். இன்று சூப்பர் மாடலாக முன்னேறுகிறேன். 75க்கும் மேற்பட்ட ஃபேஷன் ஷோக்களில் பணியாற்றுகிறேன். இது என்னுடைய முதல் தமிழ் படம். உங்கள் வாழ்த்தை எதிர்பார்க்கிறேன். இந்த படம் பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.